2024 ipl தொடரில் MumbaiIndians டீமோட கேப்டன் HardikPandya-வுக்கு ஃபேன்ஸ் மத்தியில் ரொம்பவே எதிர்ப்பு கிளம்பியிருக்கிற நிலையில் MumbaiIndians team நிர்வாகம் ரொம்பவே லேட்டாக அதை புரிஞ்சிருக்காங்க. இப்படியே போனால் 2024 ipl தொடரோட முடிவில் தங்களுக்கான ரசிகர்கள் கூட்டம் ரொம்பவே கம்மியாயிரும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்ட அந்த டீம் ஒரு முக்கிய நடவடிக்கையை எடுத்திருக்காங்க. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் டீமுக்கு எதிரான போட்டியில MumbaiIndians இன்னைக்கு ஆட போறாங்க. இந்த போட்டிக்கான விளம்பரம் ஒன்று MumbaiIndians team வெளியிட்டிருக்கு. அதுல கேப்டன் HardikPandya-வோட போட்டோவே இல்லை. அதுக்கு பதிலாக சென்டர்ல RohitSharma போட்டோவும் அவருக்கு ரெண்டு பக்கமும் பும்ரா அண்ட் டெவால்டு பிரெவிஸ் இவங்களோட போட்டோஸும் தான் வந்திருக்கு. இது மூலமா கேப்டன் HardikPandya-வை விளம்பரங்கள்ல இருந்து புறக்கணிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கு MumbaiIndians team. Gujarat Titans டீமான முதல் போட்டியில MumbaiIndians captain HardikPandya களமிறங்கும் போது ஸ்டேடியத்தில் இருந்த ரசிகர்கள் எல்லாருமே அவருக்கு எதிராக தான் கோஷங்கள் எழுப்பிட்டு வந்தாங்க. RohitSharma-வோட தீவிர ரசிகர்கள் மட்டும்தான் HardikPandya-வை எதிர்ப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில பாண்டியா பிறந்த மண்ணான குஜராத்தை சேர்ந்த ipl டீமை விட்டு அவர் MumbaiIndians டீமுக்கு போனதால அந்த மாநில மக்களும் அவர் மேல கோபத்துல தான் இருக்காங்க. அவங்களும் எதிர்ப்பை வெளிப்படுத்தினாங்க. அது மட்டும் இல்லாம போட்டியில குஜராத் டீம் கிட்ட MumbaiIndians தோல்வி அடைஞ்சிட்டாங்க. இதை அடுத்து HardikPandya-வோட செல்வாக்கு குறைஞ்சிருக்கு. அந்த போட்டியோட முடிவுல RohitSharma அண்ட் பும்ரா வீரர்கள் அறையில ரொம்ப நேரம் தனியா பேசின வீடியோவும் ரிலீஸ் ஆச்சு. இதை அடுத்து அந்த அணியில பிளவு ஏற்பட்டு இருக்கதா செய்திகள் வெளியாயிட்டு இருக்க நிலையில MumbaiIndians நிர்வாகமே HardikPandya-வை புறக்கணிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கு.